கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம். நம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்ல போகிறோம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டீங்கன்னா சீக்கிரமாக சேர் கிடைச்சிரும். லேட்டாக வந்துட்டா தான் சேர் கிடைக்க மாட்டேங்குது. சேர் வாங்கினாலும் இங்கே போடுறதுக்கு இடம் இல்லை. கர்த்தர் நல்லவர். சீக்கிரமாக ஆண்டவர் நமக்கு ஒரு விஸ்தாரமான இடத்தை தருவாராக. என்னங்க உங்களுக்கெல்லாம் விருப்பமே இல்லையா? அப்போ நீங்கள் ஆமேன்னு சொல்லணும். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஆமாம் அப்படி தான் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், ஆமேன்னு சொன்னால் போதும். நீங்கள் எல்லாம் சீக்கிரம் ஒவ்வொருத்தரும் ஒரு 5 ஏக்கர் இடத்த வாங்குவீர்களாக. உங்கள் கரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 10 லட்ச ரூபா பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருப்பதாக. இதுக்கெல்லாம் ஆமேன் வேகமாக சொல்கிறீங்க. அல்லேலூயா சொல்லணும். எல்லாவற்றுக்கும் ஆமேன் சொல்லுங்க, அது அப்படியே நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்காம வேற யாருக்கும் கொடுக்க போறாரு? நீங்க உண்மையாவே அவரை நம்பி அவரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே தேவன் அதெல்லாம் வாய்க்க பண்ணுவார். அது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். நீங்க என்னென்னலாம் விரும்பி இருக்கிறீங்களோ அது எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் செய்வார். அல்லேலூயா. அதனால சீக்கிரமா நம்மளுக்கு இந்த இடம் பத்தாது. இன்னும் நம்ம இந்த இடத்த வாங்கணும், வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதற்குண்டான எல்லா வாசல்களையும் தேவன் நமக்கு திறப்பாராக. பார்த்தீங்களா, அமைதியாயிட்டீங்க? எனக்குன்னா ஆமேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்களுக்குன்னா ஆமேன். சரி பரவாயில்ல, நீங்கள் எனக்கு ஆமேன்னு சொன்னா தான் உங்களுக்கு ஆமேன் நடக்கும் சீக்கிரமா. ஏன் எதை செய்கிறாயோ எதை விதைக்கிறாயோ அதை என்ன பண்ணுவாயே அறுப்பாய். அதனால் நீங்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் தேவனுடைய ராஜ்யத்தை இந்த கிராமத்தில் வெளியிலிருந்து பேசணும். அழுந்தலப்பூர் மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஊர் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லணும். அழுந்தலப்பூரில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் வியாதியே கிடையாது. அழுந்தலப்பூரில் இருக்கிற எந்த குடும்பத்திலையும் சண்டையே கிடையாது. அழுந்தலப்பூரில் இருக்கிறவங்க யாரும் கடன் வாங்குறதே கிடையாது அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு நம்ம மாற்றணும் இந்த ஊரை. அல்லேலூயா. இங்கே குடிக்கிறவங்களே கிடையாதுன்னு சொல்லணும். இங்கே அடிக்கிற கணவர்களே இல்லைன்னு சொல்லணும். வாய் பேசுகிற மனைவிகளே இல்லைன்னு சொல்லணும். அதுக்கும் சொல்லிட்டீங்களா? ரைட். ஆமாம், பேசுங்க பேசுங்க, பேச வேண்டிய நேரத்தில் பேசிதான் ஆகணும். ரைட். கர்த்தர் நல்லவர். நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். வாசிங்க, சங்கீதத்தின் புத்தகத்தை திருப்பிக் கொள்வோம். தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்ல சொன்ன வார்த்தையை நான் ஒரு துரிதமான நேரத்தில் சொல்லி நான் இந்த நாளிலே ஆராதனை முடிக்க விரும்புகிறேன். 121ஆம் சங்கீதத்தில் 1வது வசனத்தையும் 2வது வசனத்தையும் வாசிக்கலாம். சங்கீதம் 121 வசனங்கள் 1, 2.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
கண்களை மூடி ஜெபிப்போம். வார்த்தையாகிய தேவனே எங்கள் மத்தியில் வெளிப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில உங்களுக்கு சொல்ல சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு உதவியை உங்களுக்கு தரப்போகிறார். இன்னைக்கு நீங்க எல்லா காரியத்திலும், இன்னைக்கு எல்லா ஜனங்களுக்கும் ஒரு உதவி தேவையா இருக்குது. இருக்குதா இல்லையா? இருக்குது. எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்குது. இந்த விஷயம், ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா ஒரு உதவி தேவையா இருக்கு. இப்போ ஒரு வீடு கட்டப்படணும் அப்படின்னா அதுக்கு தேவை இருக்கிறது, பண தேவை இருக்கிறது. அதை கட்டுறவங்க வந்து ஒழுங்காக கட்டணும். இன்னைக்கு கரெக்டாக பணத்தை வாங்கிட்டு போனால் கூட கட்டுறவங்க யாருன்னு என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. காசை வாங்கிக்கிறாங்க, ஆனால் வந்து கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு உதவி என்பது தேவையாக இருக்கிறது. இப்போ ஒரு வாகனத்தை இயக்கணும் அப்படின்னா, இப்போ என்கிட்ட கார் இருக்குது, கார் இருந்தாலும் அதை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக என்னது தேவை. அப்போ ஒரு உதவி தேவையாக இருக்கிறது. அதுபோல இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு உதவி என்பது தேவையாக இருக்கிறது. ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மனுஷனுடைய உதவியை விட என்னுடைய உதவி உனக்கு நிரந்தரமான உதவியாக இருக்கும். அல்லேலூயா. ஆனால் இன்னொரு விஷயத்தை பார்க்கும்போது ஆண்டவர் எப்படி ஒரு மனுஷனுக்கு உதவி செய்வார் அப்படின்னா, மனிதர்கள் மூலமாக தான் உதவி செய்வார். அதான் ஒரு கதை நேற்று நான் நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஒருத்தர் கடலில் தவறி விழுந்துட்டான், தத்தளிச்சிட்டு இருக்கிறான், கடவுளை நோக்கி கூப்பிடுறான், கடவுளை என்னை வந்து காப்பாற்றும், என்னை வந்து காப்பாற்றுன்னு கத்துறான். அப்படியே முழுகி முழுகி மேலே வந்து வந்து கத்துறான். உடனே ஒரு போட்டு வருது, ஏ வாயா வந்து ஏறிக்கோ வா, உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்கிறாங்க. உடனே அவன் என்ன சொல்கிறான், நான் உங்களெல்லாம் நம்ப மாட்டேன், என்னை கடவுளே வந்து காப்பாற்றுவார், நீங்களாம் போங்கன்னு சொல்லிட்டு அந்த கடலை அனுப்பி விட்டான், அந்த கப்பலை அனுப்பி விட்டான். திரும்பியும் கடவுளே என்னை காப்பாற்று, உன்னை தான் நம்பி இருக்கிறேன், என்னை காப்பாற்றுன்னு கத்துறான். திடீர்னு ஒரு ஹெலிகாப்டர் வருது, இராணுவ ஹெலிகாப்டர் அவனை மீட்பதற்காக வருது. வந்து அவனை கூப்பிடுறாங்க, வந்துருங்க மேலே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவன் சொல்கிறான், இல்லை இல்லை, கடவுள் எனக்கு உதவி செய்வார், நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டாம் போங்க அப்படின்ட்டான். இப்படியே சொல்லிட்டு இருந்தவன் அடுத்து கடவுளேன்னு சொல்கிறதுக்குள்ளே உள்ளே மூழ்கி செத்து போயிட்டான். செத்து போய் கடவுள்கிட்ட போய் கேட்டானா, கடவுளே உன்னை தானே நான் நம்பியிருந்தேன், என்னை அனுப்பு, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்றுன்னு கடைசி வரைக்கும் என்னை காப்பாற்றாமல் நீ கைவிட்டுட்டியே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் கேட்டானா. கடவுள் வந்து நங்குன்னு மண்டையில் ஒரு கொட்டு வச்சு, முத முதல்ல உனக்கு கப்பல் அனுப்புனதே நான் தான், நீ வரல, சரி ஒரு தடவை தான் வரலன்னு சொல்லி ரெண்டாவது உனக்கு வானத்திலிருந்து ஹெலிகாப்டர் அனுப்பி வச்சேன், உன்னை எப்படியாவது காப்பாற்றிடலான்னு சொல்லி, நீ என்ன பண்ண, வரல வரல, கடவுள் தான் நேரில் வரணும்னு சொல்லிட்டேன், அதனால தான் இவன் திருந்த மாட்டான்னு சொல்லிட்டு உன்னை இங்கேயே வர வச்சுட்டேன் அப்படின்ட்டு. அல்லேலூயா.
அது மாதிரி இது ஒரு கற்பனை கதை தான். இது நடந்த சம்பவம் இல்லை, இது ஒரு கற்பனை கதை தான். ஆனால் இதுதான் உண்மை. இன்னைக்கு கடவுளிடத்துல நம்ம உதவியை கேட்கணும். ஆனால் கடவுள் யார் மூலமாக தான் உதவி செய்வார்? மனிதர்கள் மூலமாக உதவி செய்வார். ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க, எப்படின்னா கடவுளை நம்ப மாட்டாங்க, ஆனால் மனிதர்களை நம்பி போய் ஏமாந்துருவாங்க. மனிதர்களை நம்பி ஏமாந்துருவாங்க. மனிதர்களை நம்பி இதை செஞ்சிருவாங்க, அதை நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க, இவங்க நம்மளுக்கு சாதகமாக செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்ககிட்ட போய் நிற்பாங்க. கடைசியில் அவங்க தான் நம்மளுக்கு பெரிய அளவில் என்ன பண்ணிடுவாங்க, ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து விடுவாங்க. அதனால இது எது சரியான ஒரு சிஸ்டம், எது சரியான ஒரு ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ப வேண்டியது கடவுளை, உதவியை பெற வேண்டியது மனிதர்களிடத்தில். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நம்ம இப்போ பிரதிஷ்டை பண்ணும்போது கூட ஒரு வசனம் சொன்னேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனித தயவிலும் ஒவ்வொரு நாளும் மிகவும் அதிகமாய் விருத்தி அடைந்தாராம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே இந்த பூமியில வாழும்போது மனுஷர்களுடைய தயவு தேவைப்பட்டது, மனுஷர்களுடைய உதவி தேவைப்பட்டது. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கூட்டம் இருக்குது. இப்போ இங்கே ஒரு 60 பேர் 80 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா, இங்கே நான் பேசுகிற சத்தம் உங்களுக்கு கேட்குது. இன்னும் கொஞ்சம் சத்தமாக உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா மைக் வச்சு பேசலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் அவரை நோக்கி திரளான கூட்ட ஜனங்கள் வந்து நிற்பாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து ஒருத்தர் பேசுறது எல்லாத்தையும் கேட்டுருமா? கேட்காது. அப்போ எப்படி அவங்களுக்குலாம் இயேசு கிறிஸ்து பேசுறது தெரியும் அப்படின்னா, இப்போ இங்கே இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூர தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சீசர் அங்கே நிற்பாங்க. அப்புறம் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், அங்கே இன்னொரு சீசர் இருப்பாங்க. அப்போ எப்படி இந்த வார்த்தை அங்கே பரவி அங்கே போகும் அப்படின்னா, இங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதை வந்து அந்த பக்கம் இருக்கிறது ஃபஸ்ட் சொல்லுவார். இப்போ சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு இயேசு சொல்றாருன்னா, உடனே அங்கே இருக்கிற சீசர் என்ன பண்ணுவார்னா, அவர் சொல்லுவார், சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அங்கே சொல்லும் போது அந்த பக்கத்தில் இருக்கிற கூட்டத்துக்குலாம் என்ன பண்ணிடும், கேட்டுரும். இந்த வார்த்தையை கேட்டால் அந்த பக்கம் இன்னொரு சீசர் இருப்பார் பாருங்க, அவர் என்ன சொல்லுவாரு, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். இப்படித்தான் திரளான கூட்டங்களுக்கு அன்னைக்கு பிரசங்கம் செய்யப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஒருவர் பேசுறத வச்சு எல்லா கூடி வந்திருக்கிற எல்லா ஜனங்களும் கேட்கல. அங்கங்க ஒரு தேவனுடைய சீசர்கள் நிக்க வச்சு இயேசு கிறிஸ்து சொல்றதை அவங்க திரும்பி சொல்ல வச்சாங்க. அப்படி சொல்லிதான் வார்த்தை அவங்களுக்கு போனது. அப்போ எதற்காக இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்கே ஒரு மனித உதவி என்ன பட்டது, தேவைப்பட்டது. இன்றைக்கு மனித உதவி நமக்கு தேவை. ஆனால் நாம் நம்பி இருக்க வேண்டியது மனிதர்களை அல்ல, தேவனை நம்பி இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அதான் சொன்னார், நீ என் ஜனத்தின் எடுத்துட்டு போய் சொல்லு, அவங்க ஒரு உதவியை தேடிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒரு உதவி, இந்த உதவி கிடைச்சா எனக்கு போதுமே, இது நல்லா இருமே, இந்த ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு உதவி கிடைச்சா போதுமே, ஒரு ஒத்தாசை கிடைச்சா போதுமேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லு, நான் அவர்களுக்கு உதவியை ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்க வரப்போகுது உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிறது.
அது ஏன் வானத்தையும் பூமியையும் ஆண்டவர் சொல்றாரு? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் அப்படின்னா, இந்த பூமியில் இருக்கிற ஆசீர்வாதங்களும் சரி, வானத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களும் சரி, இந்த ஆசீர்வாதங்களுக்கு எல்லாம் உண்டாக்கினவர் இயேசு கிறிஸ்து. அவர் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் வானத்தின் ஆசீர்வாதங்களினாலும் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு ஒரு பெரிய உதவியை செய்ய போகிறார். அல்லேலூயா. நீங்கள் என்ன காரியத்துக்காக தேவனிடத்துல வந்திருக்கிறீங்களோ அது எனக்கு தெரியாது, ஆனால் அவருக்கு தெரியும். அவர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த உதவிக்காகத்தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்கிறது அவருக்கு தெரியும். நீங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். தேவன் ஒரு பெரிய உதவியை உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இனி வருகிற நாட்களில் பாருங்க, எங்கிருந்து வாசல் திறக்கப்படுதுன்னு தெரியாது, ஆனால் உங்களுக்கென்று ஒரு வாசல் திறக்கப்படும், உங்களுக்கென்று ஒரு உதவி வரும். அல்லேலூயா. சொல்ல முடியாது, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கூட உங்களுக்கு என்ன பண்ணலாம், உதவி வரலாம். அந்த அம்மாவுக்கு கூப்பிட்டு 2000 ரூபா உங்களுக்கு விழுந்திருக்குது, சகாய மாதாவுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ரைட். இல்லை இல்லை, அப்படி நம்ம நம்பக்கூடாது. இல்லை இல்லை, இருங்க இருங்க சொல்கிறேன், அந்த சம்பவத்தையும் நான் சொல்கிறேன். கரெக்டு தான், உண்மையாகவும் அப்படி இருக்கிறதும் இருக்கிறாங்க, பொய்யா அப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம தேவனுடைய பிள்ளைகள் ஞானத்தோடு நடந்துக்கணும். ஆமாம், தோட்டெல்லாம் கழட்ட மாட்டாங்க. இருங்க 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 இருங்க, தோட்டெல்லாம் கழட்ட மாட்டாங்க. நானும் அந்த சம்பவத்தை சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் அப்படி நடந்துச்சு, நான் சொல்கிறேன், கவனிங்க. அமைதியாக இருங்க கொஞ்ச நேரம், என்னை கவனிங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் ஒருத்தர் வந்தார். குழுக்களில் உங்களுக்கு பரிசு விழுந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். சரின்னு சொல்லிட்டு என்ன பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு உடனே அவங்க சொன்னாங்க, 6க்கு 3 இரும்பு கட்டில், அதுக்கு மேலே போடுகிற மெத்தை, அதோடு கூட 2 ஜோடி தலகாணி, அப்புறம் அப்படின்னு 2 ஜோடி குத்து விளக்கு அப்படின்னாங்க. உங்கள் கம்பெனி பேர் என்னங்க அப்படின்னு கேட்டேன். மகாலட்சுமி என்டர்பிரைசஸ் அப்படின்னாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் வேற என்ன விழுந்திருக்குது அப்படின்னு கேட்டேன். அப்புறம் எத்தனையோ லிட்டரு, 5 லிட்டரு குக்கரு, அப்புறம் நான்ஸ்டிக் தவா, இது எல்லாமே அந்த எனக்கு விழுந்துருச்சு. எனக்கு ஒரு ஆளுக்கே இதெல்லாம் விழுந்துருச்சா அப்படின்னு கேட்டேன். இப்போ நீங்களே எப்படி ஆச்சரியப்படுறீங்களோ அது மாதிரி தான் எங்கள் அம்மாவும் பக்கத்துல இருந்து ஆச்சரியப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ கேட்டுகிட்டே இருந்தாங்க, அப்போ இதெல்லாம் விழுந்துருச்சா, பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்துருச்சு அப்படின்னாங்க. அப்புறம் அவர் சொன்னார், இதெல்லாம் விழுந்துருச்சுங்க, இதெல்லாம் விழுந்துருச்சு அப்படின்னாங்க. சரிங்க, இப்போ இதெல்லாம் விழுந்துருச்சு, என்ன பண்ணோம், எப்போ தரீங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது எல்லாம் சேர்த்து இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 35,000 வரும் தம்பி. ஆனால் உங்களுக்கு குழுக்களில் பரிசு விழுந்ததுனால நீங்கள் ஒரு 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், 10,000 ரூபா இருந்தால் இதெல்லாம் நானே போய் கடையில் வாங்கிடுவேனே, இதை ஏன் போய் உங்கள்கிட்ட கொடுத்து இதுக்கு ஒரு குழுக்கள் பரிசு விழுந்து, இது ஒரு டெக்னிக் ஆஃப் ஏமாத்துறது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவன் பொருள் கொண்டு வந்திருக்கிறான். எங்கெங்க பொருள்லாம் இருக்குதுன்னு கேட்டால் பின்னாடி ஒரு டாடா ஏஸ் நிற்கிது, ஒரு குட்டியான வண்டி நிற்கிது.
அங்கே எல்லாம் இருக்குது தான், உண்மை தான். அவனுக்கு என்னன்னா பொருள் போய் எங்கள் கட்டில் இருக்குது, மெத்த இருக்குது, வாங்கிங்கன்னு சொன்னால் என்ன பண்ண மாட்டாங்க, யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால ஒரு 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 பிளானு, என்ன பிளானு? 35,000 ரூபா மதிப்புள்ள பொருள் 10,000 ரூபா தான். அது உங்களுக்கு மட்டும்தான், பக்கத்து வீட்டு குழுவில் அந்த வீட்டு குழுவில்னு சொன்னேன்னு எங்கள் அம்மா, ஏய் 10,000 ரூபா தானாண்டா, எங்கேயாவது ஏதாவது பண்ணுற அப்படின்னாங்க. அமைதியா இரு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் சொன்னதெல்லாம் போட்டு ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன் அந்த கட்டிலுடைய விலை. அப்போது நான் சொல்கிறது எனக்கு திருமணம்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா 8,999 ரூபா தான் வந்துச்சு. அப்போது இதெல்லாம் போய் நான் கடையிலேயே போய் வாங்கினா எவ்வளோ தான் வரும்? 9,000 ரூபா தான் வருது. ஆனால் அந்த 9,000 இவர் எவ்வளோ சொல்கிறாரு? 35,000 ரூபா மதிப்புள்ள பொறுப்பு உங்களுக்காக 10,000 ரூபா தான் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் அங்கே சகாயமாக தான் போனாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. 2,000 ரூபா சொல்கிறாங்களா, 2,000 ரூபாய்க்கு காசாக தர மாட்டாங்க, ஏதாவது பொருளாக தரேன்னு சொல்லுவாங்க. அந்த பொருளுடைய மதிப்பு 1,000 ரூபா தான் இருக்கும், நம்மளை ஏமாத்திடுவாங்க. அதனால் ஆமாம், இல்லை பல உண்மையும் இருக்குது, பொய்யும் இருக்குது. அதனால் நம்ம எதுவும் நம்ப முடியாது. நானே வரேன், கவலைப்படாதீங்க, நான் உங்கள் கூட வரேன், யாருன்னு நான் பார்த்துட்றேன். 2,000 ரூபா தரானா என்ன பண்ணுறேன், கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால் தேவனுடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஞானமாக இருக்கணும். சேலத்தில் அப்படி தான் ஒரு கம்பெனியில் 1,00,000 ரூபா போட்டால் 30,000 ரூபா மாதம் தராங்கன்னு சொல்லி பல பல கோடி, கிட்டத்தட்ட 500 கோடி, எத்தனை கோடி? 500 கோடி பணத்தை வசூல் பண்ணிட்டு இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. பணம் போட்டவங்கெல்லாம் போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு உட்காந்துருக்குறாங்க, பணம் போட்ட பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு. 1,00,000 ரூபாய்க்கு 30,000 ரூபா வருமானம் யாரால் கொடுக்க முடியுமா? இந்த காலத்தில் எந்த தொழிலையும் கொடுக்க முடியாது. 1 லட்சத்துக்கு மாதம் எவ்வளோ? 30,000. நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன் தான். நானே 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணுறவங்களுக்கு வெறும் 5% கொடுக்குறோம். அந்த 5% எடுக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு தெரியும். 1 லட்ச ரூபாய்க்கு 5,000 ரூபா பணம் லாபம் கொடுக்கறதுக்கு பல கஷ்டங்கள் படணும், பல எஃபர்ட் போடணும், அவ்வளோ ஒர்க் பண்ணணும். ஆனால் அவங்க சாதாரணமாக மக்களுடைய பணத்தை என்ன பண்ணுறாங்க? மக்களுக்கு ஒரு ஆசை வார்த்தையை சொல்லி ஏமாற்றுகிறார்கள். மனிதர்களுடைய உதவியை நீங்கள் நம்ப வேண்டாம். கடவுளை நம்பினால் போதும், கடவுள் மனிதர் வடிவாக உங்களுக்கு உதவியை அனுப்புவார். அல்லேலூயா. அப்போ வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிறது. அவர் வானத்தின் ஆசீர்வாதங்களினாலும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உங்களுக்கு ஒரு உதவியை அவர் அனுப்பி உங்களை சாட்சியாக அவர் நிறுத்தப் போகிறார். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிங்க. ஆதியாகமத்தின் புத்தகம் 49வது அதிகாரம் 25வது வசனம். ஆமா வந்துட்டார் அச்சியா? ஆமா வந்துருச்சா?
உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று.
வந்துருச்சான்னு.
அவர் உனக்கு துணையாயிருப்பார்.
அவர் உனக்கு துணையா இருப்பார்,
சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று.
சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று.
அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும்
அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும்
ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் ஆசீர்வாதங்களினாலும்,
கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும்.
சனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமா, இதை தான் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன். இந்த வசனத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடி அதனோட விளக்கத்தை சொன்னிட்டேன். ஏன் ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர்னு அந்த இடத்துல ஆவியானவர் அந்த வார்த்தையை எழுதி வச்சிருக்கிறார் அப்படின்னா, அந்த வானத்துக்குரிய அந்த ஆசீர்வாதங்களினாலும் பூமிக்குரிய அந்த ஆசீர்வாதங்களினாலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு உதவியை உங்களுக்கு அனுப்புவார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீத 118ஆம் சங்கீதம் 13வது வசனத்தை வாசிங்க. 118ஆம் சங்கீதம் 13வது வசனம்.
நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய்,
நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய்,
கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார்.
கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இது சங்கீதக்காரன் தன்னுடைய சத்ருவை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம். இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற பல பிரச்சனைகள் எதற்காக நம்ம வாழ்க்கையில வருது, பிசாசு எதுக்காக கொண்டு வருகிறான் அப்படின்னா, நாம் விழுந்து போக வேண்டும் என்பதற்காக, நாம் எழுந்து விடக்கூடாது என்பதற்காக. ஆனால் இந்த இடத்துல தேவனுடைய உதவியை பெற்றுக்கொண்ட அந்த தாவீது, தேவனுடைய உதவியை பெற்றுக்கொண்ட அந்த சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான்? நீ என்ன பண்ண, விழும்படி தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இதை ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லணும். எதை நினைச்சு தெரியுமா சொல்லணும்? கண்ணை மூடிட்டு உங்க வாழ்க்கையில எது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஒருத்தருக்கு கணவரே பிரச்சனை, ஒருத்தருக்கு மனைவியே பிரச்சனை, ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் பிரச்சனை, ஒருத்தருக்கு கடன் பிரச்சனைங்கிறது பிரச்சனை, ஒருத்தருக்கு வியாதிங்கிறது ஒரு பிரச்சனை. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளில சிக்குண்டு தவிக்கிற ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு உலகமே இருக்கிறது. அப்படிதானே? அப்போ இன்னைக்கு பிரச்சனைகள் இல்லாத, போராட்டங்கள் இல்லாத மனிதர்கள் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பிரச்சனைகளை பார்க்கும்போது, போராட்டங்களை பார்க்கும் பொழுது, நெருக்கங்களை பார்க்கும் பொழுது கண்ணீர் வடிக்கக்கூடாது, கவலைப்பட்டு சாப்பிடாம உடம்பு கெடுத்துக்க கூடாது. இந்த வார்த்தையை சொல்லணும், நீ விழும்படி என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இப்படி சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற சத்துரு ஓடியே போயிடும். உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரிவினையின் வல்லமை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வியாதி பலவீனம் என்கிற காரியங்கள் எல்லாம் இப்படி நீங்கள் சொல்ல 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 இந்த வார்த்தையை கேட்டு ஆவியின் மண்டலங்கள் அசைக்கப்பட ஆரம்பிச்சிடும். உங்க வாழ்க்கையில எந்த இருளும் இருக்க முடியாது. எல்லா சூழ்நிலைகளும் தலைகளாய் மாறுகிறதை உங்கள் கண்கள் காணும். அல்லேலூயா. டெய்லி எந்திரிச்சோன்னு இதெல்லாம் சொல்லணும். இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை, கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வதற்கு ஈஸியான வே எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வார்த்தையை வாசிக்கிறது மட்டும்தான், வேற ஒன்றுமே இல்லை. இந்த வார்த்தையை எந்த அளவுக்கு உங்கள் வார்த்தையில வாயில இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜெயமுள்ளவர்களாய் வாழ முடியும். எந்த வியாதிகளும் உங்களை மேற்கொள்ள முடியாது, எந்த பலவீனமும் உங்களுக்கு முடியாது, எந்த பலவீனமும் உங்களை தொட முடியாது. ஏன்னா இந்த வார்த்தைக்கு இந்த சத்துருன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, பிசாசு, அவன் எதுக்குமே அவ்வளோ சீக்கிரம் பயப்பட மாட்டான். ஆனால் இந்த வார்த்தைக்கு அவ்வளவு நடுங்குவான். ஏன்னா நம்ம பார்க்குற இந்த வானமும் பூமியும் ஒரு நாள் அழிந்து போகும், இந்த வார்த்தை ஒரு நாளும் அழிந்து போகாது. அல்லேலூயா. அதனால தான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க, என்னை விழும்படி நீ தள்ளினாய். என்னை பார்த்து சொல்லாதீங்க, உங்க பிரச்சனையை நினைச்சிங்க மைண்ட்ல. நான் என்னைக்கு உங்களை தள்ளினேன்? நீங்களாம் சொல்றது பார்த்தா இப்போதான்டா சான்ஸு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு சொல்றீங்க போல் இருக்குது. அப்படி இல்லை, என்னை பார்க்குற மாதிரி பாருங்க, ஆனால் என்னை பார்க்காதீங்க. நிறைய பேரை பார்ப்பேன், அப்படியே என்னையே தான் பார்ப்பாங்க, ஆனால் என்னை பார்க்குற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அவங்க மைண்டெல்லாம் வேற எங்கேயோ இருக்கும். அது மாதிரி கூட நினச்சிக்கிட்டு பார்த்துங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை உங்களுக்கு முன்பதாக கொண்டு வாங்க. இப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனைன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அந்த கடன் பிரச்சனையை மைண்டில் வச்சுக்கிட்டேன். இப்போ நான் அதை சொல்கிறேன் பாருங்க, என்னை விழும்படி நீ தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இப்போ நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், என்னை விழும்படி நீ தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கண்டிப்பா செய்வார். இந்த வார்த்தை அப்படியே நிறைவேறும். இப்ப பேசி இந்த எழுதி வச்சிருக்காரே இந்த தாவீது, இவர் சாதாரணமான ஆள் இல்லை, சாதாரணமாக தான் இருந்தாரு. ஒரு கொஞ்சம் ஆடுகளை மேய்க்கிற ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. இந்த அளவுக்கு இவர் உண்மையா இருக்கிறதுனால, இந்த அளவுக்கு இவர் வார்த்தையை நம்பி இருக்கிறதுனால ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? இவரை ஒரு மிகப்பெரிய தேசத்துக்கு ராஜாவாக மாத்தி விட்டார். அல்லேலூயா! மிகப்பெரிய ராஜாவாக மாத்தி விட்டார். காரணம் என்னன்னா, அவருக்கு அந்த அளவுக்கு கடவுள் மேல ஒரு விசுவாசம், கடவுள் மேல ஒரு நம்பிக்கை. எந்த சத்ருவும் என்ன என்ன பண்ண முடியாது, தொட முடியாது. கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார்னு சொல்லி சொல்லி சொல்லியே மிகப்பெரிய உதவிகளை தேவன் அவருக்கு செய்தார். கடைசியா வந்து பார்க்கும்போது அவர் ராஜாவா இருக்கும்போது சபையை கட்டுறதுக்கு ஊர் ஜனங்கள் எல்லாம் அவங்களால முடிந்த காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப ராஜாவும் தன் சார்பா ஒரு குறிப்பிட்ட காணிக்கை கொடுக்குறாரு. என்ன தெரியுமா கொடுக்குறாரு? 35 லட்சம் டன் தங்கத்தை கொடுத்தாராம். எத்தனை டன்னு? இதெல்லாம் நீங்க கால்குலேஷனே பண்ண முடியாது. ஒரு டன்னுங்கிறதே 1000 கிலோ. அவர் கொடுத்த அந்த தங்கத்தினுடைய அந்த மதிப்பு இன்னைக்கு கால்குலேஷன்ல போட்டு வேத வல்லுநர்கள் அதை கால்குலேட் பண்ணி சொல்றாங்க. 35 லட்சம் டன் தங்கத்தை கொண்டு வந்து சபையை கட்டுவதற்காக அவன் கொடுத்தானா. நம்மெல்லாம் கல் மேல கல் வச்சு கட்டும் போது என்னத்தை வைப்போம்? சிமெண்ட்டு. அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? தங்கத்தை உருக்கி அந்த சிமெண்ட் கலவை மாதிரி மண்ணோடு சேர்த்து அந்த தங்கத்தையும் சேர்த்து வைத்து கட்டி எழுப்பினார்களாம். ஜெகஜோதியான ஒரு மகிமையான ஒரு தங்கத்திலேயே ஒரு சர்ச்சை கட்டி எழுப்பினாங்க. அப்ப அவன் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான் அதை யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் 35 லட்சம் டன் தங்கத்தை சபைக்கு இலவசமா கொடுக்குறான் அப்படின்னா அப்ப அவங்ககிட்ட எவ்வளவு தங்கம் இருந்திருக்கும்? அப்ப சாதாரணமா ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவனுக்கு எப்படி அவ்வளவு தங்கம் வந்துச்சு? அவர் தான் கொடுத்தார். அதை தான் சொன்னேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நானும் சொல்றேன், உங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் இந்த நாளில திறக்கப்படும். அல்லேலூயா. உங்க கையை பார்த்து சொல்லுங்க, இனிமே இந்த கை தொடுகிறது எல்லாம் ஆசீர்வாதத்தை கொடுத்தே தீரும். இந்த கரத்தை பிடிச்சிருக்கிறவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். இப்படி டெய்லி சொன்னீங்கன்னாவே வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க வாழ்க்கையில எதுவுமே இருக்கு. நம்ம என்ன நினைச்சிருக்கோம், ஐயோ நம்மளா, நமக்கு ஒண்ணுமே இல்லை, நம்மளா, நம்மளுக்கெல்லாம் செட்டே ஆகாது, என் பிள்ளையா அவன் இதுக்கெல்லாம் சரிப்பட்டே வரமாட்டான். இப்படியே சொல்லி சொல்லி நெகட்டிவாக பேசி பேசி நம்மளை சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனும் எப்போதும் இருந்துகிட்டே இருக்குது. நான் சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகள் நகரங்களை கட்டி எழுப்புவார்கள். நீங்க ஒரு வீட்டை கட்ட முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் மேல இருக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நகரங்களை கட்டி எழுப்பணும். City, to build a city. ஒரு தேசத்தையே கட்டி எழுப்புவதற்குண்டான ஒரு பொட்டன்ஷியலை, ஒரு வல்லமையை தேவன் உங்க கையில் தான் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. எனக்கு இருக்கிற பலவீனம் மாறாதான், எனக்கு இருக்கிற வியாதி மாறாதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நான் சொல்றேன், நீங்க போய் யார் தலையில கை வச்சு ஜெபம் பண்றீங்களோ அவங்க சரீரத்தில் இருக்கிற வியாதியே மாற போகிறது. அவங்க சரீரத்தில் இருக்கிற பலவீனம் உடனடியா இல்லாம போக போகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை தான் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. எந்த மனிதரையும் நம்பாதீங்க. ஆனா மனிதனிடத்துல இருந்து தான் உதவி வரும். ஏன்னா கடவுள் மனிதன் மூலமாக தான் நம்மளை என்ன செய்ய முடியும், உதவி செய்ய முடியும். ஆனால் நான் உங்களுடைய நம்பிக்கை யார் மேலதான் இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசு மேல மட்டும்தான் இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், மதத்தை போதிப்பது அல்ல, கிறிஸ்தவம் என்பது ஒரு மதமும் அல்ல. நான் போதிக்கிறவர் நம்முடைய தகப்பன் இயேசு கிறிஸ்து, அவ்வளவுதான். அவர் பிள்ளை, அவர் நம்ம பிள்ளை, அவர் தகப்பன், அவர் தகப்பன் நம்ம பிள்ளை. இந்த உறவு தான் அவர் பார்க்கிறாரே ஒழிய, நீ இந்துவா, நீ முஸ்லீமா, நீ கிறிஸ்டினா அவர் பார்ப்பதே இல்லை. யாரெல்லாம் அவரை நோக்கி அப்பான்னு கூப்பிடுறாங்களோ அவருக்கு அவர்கள் தகப்பனாக இருக்கிறார். யாரெல்லாம் உதவின்னு போய் அவர் முன்னாடி நிற்கிறாங்களோ அவருக்கு அள்ளி கொடுக்கிற வள்ளலாக அவர் இருக்கிறார். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. இந்த பூமி தாங்க, இந்த பூமியில தாங்க அவங்க இவங்க, இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படி இப்படி, அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா பெண்ணா, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆண்டவர் வந்து ரெண்டே வித்தியாசம் தான் பார்ப்பாரு. இவங்க ஆண், இவங்க பெண், அது மட்டும்தான் அவருக்கு தெரியும். இங்க நம்ம சொல்ற இந்த ஜாதி, இந்த கலா, இதெல்லாம் அங்க கிடையாது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று தான், அவருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைங்க அப்பாவை பார்த்து எப்போ கூப்பிட்டாலும் அவர் பதில் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அவர் உங்களுக்காக இந்த பூமியில ரத்தத்தை சிந்திருக்கிறார். அந்த ரத்தம் உங்களை வாழ வைக்கும், அந்த ரத்தம் உங்கள் பாவங்களை மன்னிக்கும், அந்த ரத்தம் அவங்களுடைய வியாதிகளையும் பலவீனங்களையும் நீக்கி உங்களை குறைவில்லாத ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை இந்த பூமியிலையும் வாழ பண்ணும், நித்தியத்திலையும் வாழ பண்ணும். அவ்வளோதான். இதுதான் கிறிஸ்தவம். அல்லேலூயா. இதுக்கு தேவையான ஒன்னே ஒன்று, கடவுளை நம்பி வாழ்வது, கடவுளை நேசித்து வாழ்வது.
கடவுளை நம்பி வாழ்வது, கடவுளை நேசித்து வாழ்வது, அவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி கரத்தை பிடிச்சிட்டீங்க அப்படின்னா போதும், உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு மிகப்பெரிய நன்மைகளை உண்டாகும். கடந்த நாட்களில் பிப்ரவரி 14 காதலர் தினமா, அன்னைக்குன்னு பார்த்து நான் வெளியே மாட்டிட்டேன். இந்த கடைசி இந்த 5 நாளும் பார்த்தீங்கன்னா எனக்கு அலைச்சலின் வாரம். 5 நாளும் இந்த காருக்கு ஒரு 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 ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்கு டெய்லி திருச்சிக்கு போக வேண்டிய ஒரு சூழல். அரியலூர், திருச்சி, பெரம்பலூர், திருப்பி அரியலூர், திருச்சி, பெரம்பலூர், இப்படியே முக்கோணத்திலேயே சுற்றிட்டு இருக்கிறேன் நான். இப்படியே போயிட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். கரெக்டாக அந்த காதலர் தினம் அன்னைக்கு மாட்டிக்கிட்டேன் நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்டில். எல்லா பஸ்லேயும் ஒரு ஒரு எல்லா காலேஜ் முடிச்சு எல்லா காலேஜ் பிள்ளைங்க, சின்ன சின்ன வயசு பிள்ளைங்க தான். இந்த பாப்பா பாப்பா அப்படின்னா அண்ணா ஒருத்தர் வராரு, ஓகே நாங்கள் உட்கார வரலம்மா, நான் உள்ளே போகிறோமா அப்படின்னு. தம்பி அண்ணா இன்னொரு பாப்பா இன்னொரு அக்கா வராங்க. அக்காவான், டேய் பார்த்தா அக்காங்கிறான். அப்புறம் பார்த்தா வேற எல்லாம் வரிசையாக ஜோடியாக உட்காந்துருக்குது. ஒரு பஸ்ஸில் ஏறி பார்த்துட்டு என்னால் அதை பார்க்கவே முடியல. நான் ஊருக்கே போகல சார், நான் ட்ரெயினில் கூட போகிறேன்னு சொல்லி இறங்கிட்டேன். அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அப்பா பார்க்க முடியல என்னால். அப்புறம் பார்த்தேன், என் ஃபோன்லாம் எடுத்து பார்த்தேன். எனக்கு எத்தனையோ பேர் வேலண்டைன்ஸ் டே விஷயெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. பழைய நண்பர்கள், பழைய நண்பிகள் எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. அலையலூயா. ஆமாம், பல ஆதி காலத்தில் இருந்தவங்களாம் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த நம்பர்லாம் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணவங்களை யாருமா நீ, who are you அப்படின்னு அனுப்புனா எனக்கு திருப்பி ரிட்டர்ன் வருது, who are you அப்படின்னு சொல்லி. ஏமா யாருன்னே தெரியாமல் வேலண்டைன்ஸ் டே விஷயெல்லாம் அனுப்புகிறாங்க. யாருக்கு அனுப்புகிறேன்னு தெரியல, தெரியாமல் அனுப்புகிறாங்க. அப்புறம் நான் சொன்னேன் I am Priya அப்படின்னு போட்டு அனுப்புனேன். உடனே அப்புறம் சொன்னாங்க I am also Priya அப்படின்னு அனுப்புனாங்க. ஓ ரைட்டு, அப்போ இது அனுப்பியிருக்கிறது பொண்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். ஆணாக இருந்தால் பேசிடுவேன், பொண்ணாக இருந்தால் என்ன பண்ண மாட்டேன், நான் பேசவே மாட்டேன். எனக்கு தெரியும். மெர்சி வைக்குதோ இல்லையோ அவர் வைக்க மாட்டார். இங்கே மெர்சிக்கெல்லாம் பயப்படுறது இல்லை. அங்கே ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் 24 மணி நேரமும் நான் யாருடைய பார்வையில் இருக்கிறேன். ஆமாம், மனைவிக்கு பயந்தா அது மனைவியெல்லாம் ஏமாத்தல ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வேற. அலையலூயா. மெர்சியெல்லாம் ஈஸியாக ஏமாத்திடலாம், நீங்கள் கவலையப்பட வேண்டாம். அது ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கிறதுனால என்ன பண்ணிடலாம், ஈஸியாக ஏமாத்திடலாம். ஆமாம், ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். அதை விட அங்கே ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார், 24 மணி நேரமும் பார்த்து கொண்டே இருப்பார். அப்படி இன்னைக்கு சின்ன பிள்ளைகள் வாலிப நாட்களில் இன்னைக்கு தங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் கடவுள் உண்மையான அன்பு நம்ம யார் மேலே காட்டணும்னா அவர் மேலே தான் காட்டணும். அவர் தான் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் செஞ்சு முடித்த ஆண்டவர். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், தேவன் உங்களுக்கு ஒரு ஒத்தாசையை நிச்சயம் அனுப்புவார். அல்லேலூயா. நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உமது நாமத்தை உயர்த்துகிறோம், கனப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
தகப்பனே, இந்த நாளிலே நீர் பேசுகிற ஒரு வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொன்ன உங்கள் வார்த்தையின்படியாகவே நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் ஒரு பெரிய உதவியை தேடி இருக்கிறாங்க, ஒரு ஒத்தாசையை நாடி இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இவர்கள் எந்த காரியத்தில் ஒரு உதவியை தேடி இருக்கிறார்களோ இப்பொழுதே அதற்குண்டான வாசல்கள் திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் திரளான நன்மைகளை செய்து உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இந்த உலகத்திலே எங்களை கைவிடாதவர், எங்களை ஏமாற்றாதவர், எங்களுக்காகவே இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. உங்க மேல நாங்கள் முழுமையான அன்பும் முழுமையான பாசமும் வைத்து வாழ, நம்பிக்கையோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. வந்திருக்கிற ஒவ்வொருவரின் மீதும் அந்த வார்த்தைகள் இப்பொழுதே வெளிப்படுவதாக. வியாதியோடு பலவீனத்தோடு வந்தவர்கள் இப்பொழுது சுகமடைவார்களாக. தேவனுடைய வார்த்தையினால வந்திருக்கிற ஒவ்வொருவரும் வாழ்ந்திருப்பார்களாக என்று சொல்லி செபிக்கிறோம். சத்துரு நாங்கள் விழும்படி எங்களை தள்ளினாலும் கர்த்தரோ எங்களுக்கு உதவி செய்வீர். உங்க வார்த்தைக்காக நன்றி செலுத்தி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம் நல்ல பிதாவே, ஆமென்.